இப்பொழுது நீ இங்கு உள்வந்தது தெய்வத்தினுடைய ஏற்பாடு. இந்த பதிவு உன்னுடைய உள்ளத்தை தொடும்பொழுது அதிர்ஷ்டத்தின் கதவுகள் தானாக திறக்கும். நீ கடந்த காலத்தில் சுமந்து கொண்ட கஷ்டங்கள் இன்று என்னுடைய வாக்கால் தீர்க்கப்படும். அமைதி, அன்பு, ஆரோக்கியம், வெற்றி, மதிப்பு ஆகிய அனைத்தையுமே பேரதிர்ஷ்டங்களாக உள்ளடக்கிய வாக்கு இது. வாழ்க்கை ஒரு போர்க்களம். கஷ்டங்கள், தடைகள், விரக்திகள் உன்னை தடுத்து நிறுத்துகின்றது. ஆனால் உன் ஆயுதம் என்ன? உன் காவல் என்ன? உன் ஆயுதம் தன்னம்பிக்கை, உன் காவல் இந்த முருகனுடைய அருள். வாழ்க்கை ஒரு கடல். சில நேரம் அலைகள் உன்னை அடித்து வீழ்த்தும். ஆனால் நீந்த கற்றவன் நீ அலைகளை அடக்காமல் அதை தாண்டி செல்ல கற்றுக்கொள்வான். அதுதான் வெற்றி. நீ அந்த சீற்றத்தையும் தாண்டி வெல்வாய் என்பதுதான் உண்மை. நீ தரையில் விழுந்த விதை போல தோன்றினாலும் நாளை நீ மரமாகி பலருக்கு நிழலையும் பழங்களையும் தரப்போகின்றாய் என்பதுதானே உண்மை. ஒரு இசை கருவி இசை தருவதற்கு முன்னால் பல முறை ஒலியை சரி செய்ய வேண்டும் அல்லவா? அதுபோல உன் வாழ்க்கை கஷ்டங்களால் சோதிக்கப்பட்ட பிறகு இனிமையான இசையை தானே வழங்கும். அப்படிப்பட்ட சோதனைகளை தானே இது நாள் வரை நீ சந்தித்தாய். இப்பொழுது அழகான இனிமையான இசையை வழங்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. தங்கம் எரிதலிலும் உருக்கலிலும் சுத்தமாகின்றது. அது போல உன்னுடைய கஷ்டங்களில்தான் உன்னுடைய வாழ்க்கை ஒளியை வீச கற்றுக்கொள்கின்றது. மண், மழை, வெயில் அனைத்தையும் தாங்கிய பிறகுதானே அது அந்த பூவானது மனதை தருகின்றது. அதுபோல உன் வாழ்க்கை அனுபவங்கள் தானே உன்னை மனம் வீச வைக்கப் போகின்றது. அப்படிப்பட்ட அனுபவங்களை இத்தனை நாள் பெற்றாய். இப்பொழுது உன் வாழ்க்கை மனம் வீச போகின்றது. பேரதிர்ஷ்டசாலி நீ. தோல்வி இனி உனக்கு இல்லை. சோதனையிலும் வெற்றியை பெறும் வீரன்தான் நீ. கடந்து செல்லும் பொழுது எல்லாம் நீ மேல் நோக்கிய நிலையை தான் பெற்றுக்கொண்டிருப்பாய் என்பதுதான் உனக்காக கிடைக்கப்பட்ட அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் உன்னை விட்டு எப்பொழுதும் விலகாது. இவ்வளவு நாள் காத்திருந்தது, இப்பொழுது அது உன்னை வந்து சேர்ந்து விட்டது. தன்னம்பிக்கை என்பது உன்னுடைய இரண்டாவது ரெக்கை. அதை முருகனுடைய அருளோடு சேர்ந்தால் நீ பறப்பது நிச்சயம். இன்று உன் செவியில் விழும் இந்த வார்த்தைகள் என்னுடைய ஆசிர்வாதத்தினுடைய அலைகள். நீ இப்பொழுது வரை தாங்கிய கஷ்டங்களுக்கு இனிமேல் நான் முற்றுப்புள்ளியை வைக்கப் போகின்றேன். மாபெரும் அதிர்ஷ்டம் உன்னை இப்பொழுது திறந்து விட்டது. துணிந்து நின்று பல வெற்றிகளை மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கை குவிக்கும். உனக்கு வேண்டியது சின்ன சந்தோஷம் அல்ல, எல்லையற்ற மகிழ்ச்சி. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் அவ்வளவு போராட்டங்கள் இருந்தது. இப்பொழுது வெற்றி பயணமாக மாறிவிட்டது. நீ புன்னகையால் பிறரை மகிழ்விக்க வல்லவன். உன் உள்ளம் சோர்ந்து போய்விடவே கூடாது. உனக்காக பிறந்திருப்பது இந்த வாக்கு, இந்த அதிர்ஷ்டம். இந்த நொடி உனக்கு அதிர்ஷ்டத்தை திறந்து விட்டது. முருகனுடைய அருள் உன்னை ஒவ்வொரு அடியிலும் வழி நடத்தும். உன் வாழ்க்கை இனி வெற்றி, செழிப்பு, மகிழ்ச்சி நிறைந்த ராஜயோகம்தான்.
உனக்காக மட்டுமல்லாமல் பிறருக்காகவும் நீ வாழுகின்றாய். உன்னுடைய நலனுக்காக மட்டுமல்லாமல் பிறருடைய நலனையும் நீ பேணுகின்றாய். இப்படிப்பட்ட உனக்கு முகத்தில் சோகம் இனி வாழ்நாள் முழுவதும் இல்லை. முகம் மலர்ந்து நீ வாழ்வாய். உன் கஷ்டங்களற்ற நிலை இப்பொழுது உனக்கு கிடைத்துவிடும். எந்த வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களை இதுவரை கொடுத்து கொண்டிருந்ததோ அதே வா வாழ்க்கை இப்பொழுது உனக்கு இஷ்டத்தையும் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. சின்ன சின்ன தடைகள் எல்லாம் இனி நீங்கிவிடும். மனதில் எப்பொழுதுமே ஒரு இனம் புரியாத அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷம். என் முகத்தை நீ பார்த்த உடனேயே உனக்குள் ஏற்படுகின்ற அந்த உள்ள உணர்வினுடைய பூரிப்பு எல்லாமே இனி உனக்கு அதிகமாக இருக்கும். சிறிய விஷயமானாலும் அதை கூர்ந்து கவனித்து அதை பெரிய சாதனையாக மாற்றக்கூடிய அளவிற்கு வல்லமையை இனி நீ பெறுவாய். நல்லது நடக்கும்.